லட்சக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் கோவிந்தா பக்தி கோஷம் விண்ணதிர பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளினார் கல்லழகர் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தி மனமுருக கல்லலகரை தரிசித்த பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று மண்டுக மகரிஷிக்கு சாப விமோசனம் வழங்கும் பொருட்டு சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடமிட்டு வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது இந்த ஆண்டிற்கான கல்லழகர் சித்திரை திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய நிலையில் மூன்றாவது நாள் நிகழ்வாக நேற்றைய முன்தினம் மதுரை மாவட்டம் அழகர்மலை அடிவாரத்தில் உள்ள கல்லழகர் கோவிலில் இருந்து சுந்தரராஜ பெருமாள் தங்க பல்லக்கில் கள்ளகழகர் வேடமிட்டு மதுரை நோக்கி புறப்பட்டாகினார் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கோவில் முன்பு கண்டாங்கி பட்டுடுத்தி கள்ளழகர் வேடமிட்டு தங்க பல்லக்கில் மதுரை நோக்கி வந்த புறப்பாடாகி பல்வேறு படிகளில் எழுந்தொருளினார் நேற்று அதிகாலை மதுரை நகருக்குள் வந்த கல்லழகரை வரவேற்கும் வகையில் மூன்று மாவடி என்னுமிடத்தில் எதிர் சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து புதூர் ஆத்திக்குளம் சொக்கி குளம் தல்லாக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த மண்டகப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார் அப்போது வழிநெடியிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் சர்க்கரை தீபத்தை ஏந்தி கள்ளழகரை வரவேற்றனர் தொடர்ந்து நள்ளிரவு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடா ஜலபதி பெருமாள் கோவிலில் திருமஞ்சனம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவித்துக் கொண்டு வெற்றிவேர் சப்பரத்திலும் அதன் பின்னர் ஆயிரம் பொன் சப்பரத்திலும் எழுந்தருளினார் இதனை அடுத்து மதுரை தல்லாக்குளம் பகுதியில் உள்ள கருப்பண்ணசாமி கோவிலில் இருந்து தங்க குதிரையில் எழுந்தருளி வைகையாற்றை நோக்கி புறப்பட்ட கள்ளழகரை தமுக்கம் பகுதி தொடங்கி கோரிப்பாளையம் ஆழ்வார்புரம் பகுதிகளில் வரவேற்கும் வகையில் கள்ளழகர் மற்றும் கருப்பண்ணசாமி வேடமிட்ட பக்தர்கள் தண்ணீர் பீச்சு ஆடிப்பாடியும் உற்சாகமாக வரவேற்றனர் வைகை வைகையாற்று பகுதிக்குள் கள்ளழகர் தங்க குதிரையில் வருகை தரும்போது வெள்ளி குதிரையில் வீரராக பெருமாள் எழுந்தருளி கள்ளழகரை வரவேற்றார் வைகை ஆற்றில் எழுந்தொருள வந்த கள்ளழகரை ராமர் பாதம் தாங்கிகள் முன்னே வர சர்க்கரை தீபம் ஏற்றி பெண்கள் வரவேற்றனர் அப்போது வைகை ஆற்றில் கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தண்ணீரை பீச்சடித்தும் சர்க்கரை தீபம் ஏந்தியும் கோவிந்தா கோவிந்தா என விண்ணதிரும் வகையில் பக்தி கோஷங்களில் மத்தியில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் தாமரை இலைகள் மலர்களால் நிரப்பப்பட்டிருந்த வைகை ஆற்று பகுதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் இதனைத் தொடர்ந்து தங்க குதிரையில் கள்ளழகர் மூன்று முறை வரை வளம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் தொடர்ந்து ஆற்றில் அமைக்கப்பட்டுள்ள இந்து அறநிலையத்துறை மற்றும் வீரராகவ பெருமாள் படிகளில் கல்லழகர் மற்றும் வீரராகவ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டது ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது இதனை அடுத்து ராமராயர் படிகளில் நடைபெறும் தீர்த்தவாரி எனப்படும் நிகழ்ச்சிக்காக கள்ளழகர் புறப்பட்டார் முன்னதாக வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சிக்காக இரண்டு டன் வண்ண மலர்களால் மண்டகப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது மேலும் மேம்பாலம் முழுவதும் வண்ண விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு இரவு முதல் அதிகாலை வரை மின்னொளியில் ஜொலித்தது கள்ளநகர் வைகை ஆற்றில் எழுந்திரளும் நிகழ்ச்சியை ஒட்டி இரும்பு வேலிகள் அமைக்கப்பட்டு மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் பலத்த காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது கள்ளநகர் வைகை ஆற்றில் எழுந்திரளும் நிகழ்ச்சியை காண்பதற்காக மதுரை மட்டுமின்றி பல்வேறு மாவட்ட மாநிலங்களைச் சேர்ந்த பல லட்சக்கணக்கான பக்தர்களால் தல்லாக்குளம் முதல் வைகை ஆறு வரை மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி மதுரை மாநகரமே விதா கோலம் பூண்டது மேம்பாலங்களிலும் கட்டிடங்களில் மேல் அமர்ந்து பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர் வைகை ஆறு முழுவதும் பக்தர்களின் வெள்ளம் போல பக்தர்களின் தலையாக காட்சி அளித்தது கல்லலகர் எழுந்தருளிய போது வைகையாற்று நீரை தெளித்து உற்சாகத்துடன் நடனமாடினர் வைகை ஆற்றை சுற்றிலும் தீயணைப்புத் துறையினர் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் பாதுகாப்பிற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர் அவசர கால மருத்துவ உதவிக்காக மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன கல்லழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளியதை அடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றின் கரையோரங்களில் அமர்ந்து மொட்டையடித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் கல்லழகரை தரிசிப்பதற்காக நள்ளிரவில் இருந்தே வெளியூர்களில் இருந்து வந்த பக்தர்கள் சாலைகளில் அமர்ந்திருந்து பின்னர் வைகை ஆற்று கரையோர பகுதிக்கு புறப்பட்டு சென்று கல்லழகர் எழுந்தருள்வதை நேரில் கண்டு கழித்தனர் பச்சை பட்டுடுத்தி வைகையாற்றில் கல்லழகர் எழுந்தருளியதால் மும்மாறி மழை பொழிந்து விவசாயம் பொழிக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை See you